ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 1 கிராம் 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 11,630. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,460. பார்த்தீங்கன்னா 170 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 93,040. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 91,680. 1,360 ரூபா வந்து கூடியிருக்கு இன்னைக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,16,300. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,14,600. 1,700 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,63,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,46,000. 17,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 22 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,688. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,502 ரூபா. 1,186 ரூபா வந்து கூடியிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,504 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,016 ரூபா. 1,488 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,880. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,020. 1,860 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,68,800 இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,50,200. 18,600 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 24 கேரட்டோட விலை 100 கிராம் ஓடுது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,560. 140 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு 77,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 76,480. 1,120 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு 97,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 95,600. 1,400 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,70,000. நேற்றுக்கு 9,56,000. 14,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 172. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 169. 3 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1376. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1352. 24 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1690. 30 ரூபா வந்து அதிகமாகிருக்கு.
100 கிராமுக்கு
பார்த்தீங்கன்னா 17,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,900. 300 ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. 1000.